Kavitha Kavithaigal. உங்களுக்கான கவிதை ஆரம்பம். கருப்பசாமி, கருணையுடன் நிறைந்த மைந்தன். கருப்பசாமி என்றால் காதலின் ஆழம். karthik, காலங்களை கடந்த கலையனோடு karthik, களஞ்சியமான காதல் தோழன். keerthana, கீர்த்தியாய் ஒலிக்கும் குரலில் keerthana, இசையின் இனிமைதான் நீ. krishnaveni, கிருஷ்ணனின் புனித புன்னகையில் வேணி போல பாசமோடு நீ கலந்தவள். muthulakshmi, முத்து போன்ற மௌனம், லட்சுமி போன்ற நலன். muthulakshmi மயக்கும் செழுமையின் பெயர். madasamy, மடிமையில் அமைதி, மனதில் ஒளி. madasamy மரபின் வாழ்வியல். linkammal, லிங்கத்தின் சாத்தியம், மலர்ந்த வார்த்தை. linkammal நேர்மையின் நிழல். magesh, மனதின் மேதை, மொழியின் வெற்றி. magesh முயற்சியின் மகிமை. malathi, மலர்போல மங்கும் பார்வை. malathi மௌனத்தின் மென்மை. mallika, மல்லிகை சுவாசம் போலவே mallika மனதை நெகிழ வைக்கும் நறுமணம்.
Manikandan, மணிமுத்து சிந்தனையின் குரல். Manikandan, மௌனத்தின் மகத்துவம். மஞ்சு, மழலை மலையில் பிறந்தவள் நீ. மஞ்சு, மனதிற்கு தேற்றமாய் தோன்றும். maragathavalli, மரகத பசுமை போல நேர்மை. maragathavalli, மகிழ்வின் கண்ணோட்டம். marikani, மலையின் வாசலில் காத்திருக்கும் கனிவு. marikani, மௌனத்தின் இசை. Nilofar nisha, நிலவின் ஒளியில் பூக்கும் பார்வை. Nilofar nisha, நிம்மதி பேசும் அழகு.